ஒசூரில் மாடு மிதித்து காயமடைந்த நல்லபாம்பு பொதுமக்கள் மீட்ட நிலையில் கால்நடை மருத்துவர்களின் சிகிச்சைக்கு பிறகு வனப்பகுதியில் விடுவிப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி தேர்பேட்டை பகுதியில் மாடு மிதித்து நல்ல பாம்பின் வாய் உள்ளிட்ட பகுதிகளில் காயமடைந்திருந்த நிலையில் தேர்பேட்டை பகுதி மக்கள் நல்ல பாம்பினை பிடித்து பாம்பு பிடி வீரர்களான டேவிட் மாறன், தேர்பேட்டை உமேஷ் ஆகியோருக்கு தகவல் அளித்தனர். பின்னர் அவர்கள் இருவரும் பாம்பினை மீட்டு ஓசூரில் உள்ள கால்நடை மருத்துவமனையில் மருத்துவர் ஜோதிகசு அவர்கள் நல்ல பாம்பிற்கு ஊசி செலுத்தி முதலுதவி சிகிச்சை அளித்த பின்னர் நல்ல பாம்பினை வனப்பகுதியில் விடுவித்தனர். பாம்பு பிடி வீரர்கள் டேவிட் மாறன், உமேஷ் அவர்களின் செயல் பலரின் பாராட்டை பெற்றுள்ளது.
இது போதுங்களா சார்? இன்ஜெக்ஷன் போட தெரியாதா யாருக்கும்? சார், அவர் எடுத்துருக்கேன், லோட் பண்ணுறீங்க. பாடி ஆஃப் ஏரியா போடுங்க. என்ன பண்ணுறீங்க தம்பி? யாரை யாருக்கு எடுக்கிறாங்க? என்ன தம்பி, அவங்க எடுக்கலாங்கிறா, நீங்க எடுக்கலாங்கன்னு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியல. பேஜில் வேணாம், இருந்தால் மட்டும் ஒரு பாயிண்ட் தெரியாம எடுத்து போட்டுருக்கோம். போதும் போதும். ஏங்க ஏங்க வளர்ச்சி வளர்ச்சி எடுத்து மட்டும் என்ன பண்ண போறீங்க?
இல்லை. எங்கள் ஆளுங்கிறாங்க ஐயோ.